ஹாய், amma samayalarai. இன்றைக்கி தட்டைப்பயிறு கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தட்டைப்பயிறு ஒரு டம்ளரு எடுத்து பருப்பு லைட்டாக சூடாகிற அளவுக்கு வணக்கினா போதும். நல்லா செவக்கவெல்லாம் வணக்க வேண்டியதில்லை. பருப்பு சூடாகிற அளவுக்கு வணக்கினா போதும். இது நாட்டு பயிறு, கல் இருக்கும். இதை அரிச்சு எடுத்துக்கணும். அரிச்சு எடுக்க தெரியாதவங்க நம்ம பொறுக்கி எடுத்துக்கலாம் கல், இல்லைன்னா புடச்சி எடுத்துக்கலாம். நல்லா பருப்பு சூடாகிற அளவுக்கு வணக்கினா போதும். இப்போது நம்ம அரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கழுவி ரெண்டு டைமு அரிச்சு எடுத்துட்டு இது கூட ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா, விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பருப்பு பொங்கி வராமல் இருக்கும், நல்லா கெ நல்லா வெந்து வரும். பெருங்காய கட்டி ஒன்று, ஆறேழு பல் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நிறைய சேர்த்திக்கிங்க, ஏன்னா இது கேஸ் டபுள் ப்ராப்ளம் ஆகும். தக்காளி பழம் ஒரு ரெண்டு பழம் போட்டிருக்கிறேன். நான் ரசம் வைக்கல. ரசம் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட ரெண்டு பழம் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி விசில் விட்டு எடுத்துகிட்டு ரசத்துக்கு தண்ணி வடிச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு சீக்கிரம் வெந்துடும். பருப்பு வெந்துருச்சு. இப்போ இந்த பருப்பு கடையலுக்கு தேவையான ஒரு பவுட்ரு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் சீரகம், ஒரு அஞ்சாறு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தழை, அதைய ஒன்றும் பாதியமாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மண் பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அது கூட அப்படியே கருவேப்பிலை தழை கொஞ்சம். இப்போது நம்ம அந்த அரைச்ச பவுட்ரை அதுக்குள்ளே கொட்டிக்கலாம். அது முழுசாகவும் போடலாம், அது வாய்க்கு கடிப்படும், அது டேஸ்ட்டு ஒரு வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த பவுட்ரு போட்டு நல்லா வணக்கி எடுத்துட்டு நம்ம அந்த வேக வச்ச பருப்பை அதுக்குள்ளே கொட்டிக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி மாதிரி கடையில் செய்ய போகிறேன். அதனால தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி வந்து அந்த வெங்காயம் அந்த நம்ம போட்ட அந்த பவுட்ரு பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் தட்டைப்பயிர் குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், தட்டைப்பயிறு கடையல் முடிஞ்சிச்சு. ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Thank you.